தமிழக முதலமைச்சர், துணை முதல்வர் உள்ளிட்டோருக்கு எதிராக அவதூறு பரப்பியதாக தொடரப்பட்ட வழக்கில் வழக்கை ரத்து செய்ய மறுப்பு தெரிவித்து உயர்நீதிமன்றம் தற்பொழுது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். இந்த உத்தரவில் உள்ள மற்ற விஷயங்கள் என்ன?
வணக்கம். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்தவர் Rangarajan Narasimhan. இவர் நமது கோவில்கள் என்ற பெயரில் யூடியூப் சேனல் ஒன்றை வைத்து நடத்தி வருகிறார். இதில் தமிழக முதல்வர், துணை முதல்வர் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் ஜீயர் குறித்து அவதூறாக பேசியதாக ஸ்ரீரங்க ரங்கராஜ நரசிம்மனை சென்னை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து போலீஸ் சிறையில் அடைத்தார்கள். பின்னர் நிபந்தனை ஜாமீனில் அவரை வெளிவிட்டார்கள். இந்த நிலையில் வழக்கை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் Rangarajan Narasimhan வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு விசாரணையானது நீதிபதி இளந்திரையன் முன்பாக இன்று நடைபெற்றது. அப்போது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது என்றும் புலன் விசாரணை நடைபெற்று வருவதாக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தார். அப்போது Rangarajan Narasimhan பழிவாங்கும் நோக்கோடுதான் இந்த வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக சத்தம் போட்டு வாதிட்டார். இதனால் கோபமடைந்த நீதிபதி இது சந்தை அல்ல என்றும் நீதிமன்றம் என்றும் அவரை கண்டித்தார். பின்னர் Rangarajan Narasimhan அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து Rangarajan Narasimhan தாக்கல் செய்த இந்த வழக்கை தள்ளுபடி செய்த நீதிபதி இளந்திரையன் புகாரை மேற்கொண்டு விசாரிக்க முகாந்திரம் உள்ளது என்று கூறி விரிவான உத்தரவானது இந்த வழக்கில் பிறப்பிக்கப்படும் எனவும் கூறி இந்த வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.